பொதுவாக நம்ம கடைகள்லாம் இருந்தாலும் சரி, வீட்டிலே இருந்தாலும் சரி, ஒரு இன்வென்ட்ரி வச்சுருப்போம். என்ன வீட்டில் பொருள் இருக்குது, என்ன இல்லை அப்படின்றது ஒரு இன்வென்ட்ரி வச்சுருப்போம். ஆனால் தமிழக அரசு கீழே செயல்படக்கூடிய துறையான அறநிலையத்துறையில் எப்பவுமே இன்வென்ட்ரி இருக்காது. என்ன சிலைகள் இருக்கிறது, என்ன பொருள் இருக்கிறது, என்ன கணக்கு, என்ன வரவுன்றது இது வரைக்கும் அவங்க வந்து தாக்கல் செஞ்சதே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து தணிக்கை இதுலேருந்து எக்ஸாம் செய்யப்பட்டுள்ளது அறநிலையத்துறை. இப்போ சமீபத்தில் 2020 ஏகாம்பரநாதர் கோயில், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் அந்த நகை அறையை வந்து சுத்தப்படுத்தும் போது பார்க்குறாங்க, ஒரு 16 சிலை வந்து அந்த அதிகாரிகள் கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க பார்க்குறாங்க, இது இன்வென்ட்ரிலேயே இல்லையே இது அப்படின்றாங்க, நம்ம லிஸ்ட்லேயே இது இல்லையே, இது என்ன இது 16 ஐட்டம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அவர் என்ன பண்ணுறாங்க, உடனே இதை வந்து என்னன்னு விசாரிப்போம், இந்த 16 சிலையோட ஹிஸ்ட்ரி என்ன, அதோட வரலாறு என்ன, எந்த காலத்து சிலைகள், ஐம்பொன் சிலைகள் எப்படின்றதுக்கு நம்ம ஒன்று இது பண்ணுவோம், குழு அமைப்போம் அப்படின்னு சொல்லி ஃபார்ம் பண்ணுறாங்க. 2024 ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த 16 சிலைக்கான ஒரு மர்மம், ஒரு வரலாறு என்னன்றது தெரியாமல் இருக்குது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் இந்த மாதிரி ஸ்டாக் ரெக்கார்டு, அதாவது இன்வென்ட்ரி ஏன் வைக்கல அப்படின்னு ஒரு கேள்வியோடு கேட்டீங்க. அந்த கேள்விக்கான பதிலாக நான் நினைக்கிறத சொல்றேன், அது சரியா இருக்குமா என்ன வாசகர்கள் முடிவு பண்ணட்டும். அதாவது நம்முடைய ஆலயங்கள் இருக்கக்கூடிய அந்த தெய்வ திருமேனி சிலைகள்லாம் வந்து ரொம்ப விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷம். சாதாரண ஒரு சின்ன மளிகை கடை, ஒரு மெடிக்கல் ஷாப், எல்லாத்துலையும் இன்வென்ட்ரி வச்சிருப்பாங்க. அந்த கம்ப்யூட்டர் போய் பார்த்து தான் மருந்தே கொடுப்பாங்க. இன்வென்ட்ரிங்கிறது அவ்வளோ முக்கியம் இல்லைங்களா? ஒரு மருந்து 50 பைசா மருந்து 1 ரூபாய்க்கு ஒரு மெட்டாசின் இருக்கும், அது கூட இன்வென்ட்ரி வச்சிருக்கான், அந்த ஒவ்வொரு ரூபாய்க்கு வச்சிருக்கான். அப்ப விலை மதிப்பே இல்லாத ஒரு அந்த மாதிரி 100 சிலை நம்மளால வடிவமைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஏராளமான சிலைகள் இருக்கு. அந்த உலோகத்துடைய தன்மையா இருக்கலாம், அந்த சிலையோட அழகா இருக்கலாம், அப்படிப்பட்ட இன்வேல்யூபிள். ஆனால் அதை கூட இவங்க வந்து ஏன் இந்த மாதிரி இன்வென்ட்ரி வைக்க மாட்டேங்கிறாங்க, ஸ்டாக் ஏன் மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் நீங்க கேள்வி கேட்டீங்க. என்னுடைய பதில், எனக்கு தோணுன பதில் சொல்றேன். பல சிலைகள் திருடப்பட்டு கடத்தப்பட்டு போய்கொண்டே இருக்கிறது. இதுவரைக்கும் எவ்வளவு சிலைகள் கடத்தப்பட்டன, திருடப்பட்டன என்பது யாருக்கா தெரியுமா? தெரியாது. அப்படி தெரியாமல் இருப்பதற்காக இப்படி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
அப்படி வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்ட சிலையை மோடி தான் கொண்டு வந்து திரும்ப ஒப்படைக்கிறார்.
இல்ல மோடி கொண்டால் கூட இப்ப வெளிநாட்டுல ஏதோ ஒரு மியூசியத்துல ஒரு சிலை இருக்கு, இந்த சிலை தஞ்சாவூர்ல இந்த கோயில்ல உள்ள இந்த சிலை என்று இங்க உள்ள ஒருத்தர் அபிடவிட் கொடுக்கணும் இல்லையா, கொடுத்தாருன்னா அங்க அனுப்புவான். இங்க உள்ள அதிகாரி செய்வார். அந்த மாதிரி பொன்மாணிக்கவேல் அவர்களுடைய குற்றச்சாட்டா இதுதான்.
எந்தெந்த சிலைகள் இங்க இருந்தது, இப்ப இந்த கோயில வந்து இந்த மாதிரி சிலை இருக்கு, இந்த உயரத்துக்கு இருக்கு, இத்தனை கிலோ எடை இருக்கு, இந்த காலத்தை சேர்ந்ததா இருக்கும் என்று கருதப்படுகிறது, இதெல்லாம் இன்வென்டரியில இருக்கணும். சும்மா ஒரு சிலைன்னு போட முடியுமா? அப்ப அதுக்கு மேட்சா தானே கொடுப்பான், இல்லாட்டி நீங்க உடனே கொடுத்துருவானா? நீங்களா சொல்றீங்க தஞ்சாவூர் கோயில் சிலைன்னு, ஒண்ணுமே ரெக்கார்ட் கொடுங்கன்னு கேட்பான் இல்லையா? அது சர்வதேச இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கும்போது எத்தனை ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும் இல்லையா? You have to comply everything. இல்லாட்டி எப்படி கொடுப்போம்? ஆகவே பொன்மாணிக்கவேலையா அவர்கள் வந்து சொன்ன அந்த கருத்து உண்மையிலே அதுதான் இது ஊர்ஜிதப்படுத்துகிறது. இன்னொன்னு பாருங்க, அந்த கோயில்ல நகைகள் வைத்திருக்கக்கூடிய பாதுகாப்பான அறைக்குள்ளார வெளியிலிருந்து 16 சிலைகள் வந்திருக்கிறது. எப்படி எப்படி வந்தது தெரியல சார். நம்ம அறநிலையத்துறை அதிகாரிகளுடைய பதில். இப்ப அடுத்த கேள்வி, இந்த 16 சிலைகள் இப்ப இந்த கோயில் சம்பந்தப்பட்ட சிலைகளா?
தெரியும்.
ஒரே பதில் தான், மாத்தி பேசுற வழக்கமே கிடையாது. அதுக்கு தெரியல சார். அப்ப வெளியில இருந்து யாராவது சிலையை கொண்டு வந்து வச்சாங்களா? அதே பதில் தான், தெரியல. யாராவது கடத்திட்டு வந்து பத்திரமா இருக்கணும் இங்க வச்சுட்டு அப்புறம் எடுத்து போறாங்களா? தெரியல. ஒரே பதில். எந்த அளவுக்கு பொறுப்பு இல்லாம இருக்கும் பாருங்க. இந்த சிலை தடுப்பு பிரிவுக்காக ஒரு தனி ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஒன்று வச்சிருக்காங்க. அதெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணாங்களா? அதுவும் தெரியல. 3 வருஷம் ஒருத்தர் புகார் கொடுத்து அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க. அது சொல்லி 3 வருஷம் ஆயிடுச்சு. 3 ஆண்டுகளாக என்ன பண்ணாங்க தெரியல தான். ஒன்றும் பதில், ஒரே பதில் தான். அதனால எவ்வளவு சிலை கடத்தப்பட்டது, எவ்வளவு வந்து திருடப்பட்டது, எவ்வளவு பாக்கி இருக்கு, எதுவுமே யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அப்படிதான் இன்வென்ட்ரி வச்சிருக்காங்க. ஏதோ ஒரு காலத்துல யாரோ சொன்ன உடனே அப்ப அந்த ஸ்டேஜ்ல அந்த டேஸ் ஆன் டேட்ல ஏதோ ஒரு 100 சிலை இருக்குன்னு எழுதியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி உள்ளதுல யாருக்குமே தெரியாது. இதுதான் நிலைமை. பாருங்க, நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி சிடிவில ஒரு செய்தி படித்தோம். போன 2 வாரத்துக்கு முன்னால நினைக்கிறேன், ஒரு வாரம் முன்னால இருக்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இதே போல அந்த கோயில் இருக்கக்கூடிய எல்லா அந்த இந்த மாதிரி பொருட்கள்லாம் காயலாங்கடைக்கு போயிருக்கு.
காயிலாங்கண்ணி
உளுந்தூர்பேட்டையில இந்த கோயில் இருக்கிறது கள்ளக்குறிச்சியில, உளுந்தூர்பேட்டையில காயலாங்கடைக்கு போயிருக்கு. அந்த காயலாங்கடைக்கு முதல்ல ஒரு ட்ரக் ஃபுல்லா எடுத்துட்டு போயிட்டாங்க. கேட்டா அது பழைய பொருள் அப்படி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது திருப்பி இன்னொரு ட்ரக் எடுத்துன்னு பொதுமக்கள்லாம் போய் மறிச்சு பார்த்தோம்னா அதுல ஏதோ கோயில் சம்பந்தமான பொருட்கள் இருக்கு. அப்பதான் அவங்களுக்கே தெரிய வந்திருக்கு. எங்க போட்டின்னு போனா உளுந்தூர்பேட்டையில ஒரு காயலாங்கடைக்கு. அங்க போய் பார்த்தோம்னா அங்க ஒரு ஐயப்பன் சிலை இருக்கு, ஐம்பொன் சிலை. அப்ப எந்த அளவுக்கு வந்து அலட்சியமா இருக்கு பாருங்க. உடனே இதை பத்தி இந்த மாதிரி இவங்க சொல்லி அந்த ஈவோட்ட சொல்லியிருக்காங்க. புகார் எடுத்துக்கல.
எந்த அளவுக்கு கோயில் பாதுகாப்பானதா இருக்கிறது அறநிலையத்துறை கையில புரிஞ்சுக்கணும். நாம போன வாரம் ஒருத்தர் ட்விட்டர்ல ஹிந்து முன்னணி ட்விட்டர்ல போட்டிருக்காங்க, பெரம்பலூர் பக்கத்துல பிரம்மபுரீஸ்வரர் கோயில்ல பர்தா அணிந்த ஒரு பெண் கர்ப்ப கிரகம் வரைக்கும் வந்துட்டு போயிருக்காங்க. ஈ ஓட்ட ஒருத்தர் போய் புகார் பண்ணியிருக்காங்க, என்னங்க ஒருத்தர் பர்தா போட்டு வந்திருக்காங்க, சாமி கொண்டு வந்திருப்பாங்க. இந்த எல்லையை தாண்டி ஹிந்து அல்லாதவர் உள்ளே செல்ல அனுமதி இல்லைன்னு போர்டு வைக்கணும். போர்டு வச்சிருந்தாங்களா தெரியல. அப்ப அதை தாண்டி உள்ள போயிருக்காங்களே, அலட்சியமா சொல்லியிருக்காரு. அப்ப கோயிலுக்கு என்ன பாதுகாப்பு? உண்மையிலே வந்து அவங்க வந்து கடவுள் பக்தியோட வந்து வழிபட போனார் வச்சுக்கலாமே, சாதாரணமாக போகலாமே, ஏன் பர்தா போட்டு போனோம்? சந்தேகம் வருது இல்லையா? அப்ப அறநிலையத்துறை கையில நம்ம ஆலயங்களை ஒப்படைத்து விட்டு எந்த அளவுக்கு அறநிலையத்துறை பாதுகாப்பாக இருக்கிறது நாம பார்க்கணும். ஆகவே நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எந்த அளவுக்கு மோசமான நிலையில் இருக்கின்றது என்பதற்கு இது போன்ற செய்திகள் நமக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை தருகிறது. நம்ம இந்து முன்னணி வீரத்துறை அவர்கள் அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், அதே வார்த்தை சொல்ல வேண்டியிருக்கு. அறநிலையத்துறை கையில கோயில் இருக்கிறது என்பது எப்படி இருக்குன்னா, நம்முடைய வீட்டை பூட்டிட்டு சாவியை கொண்டு போய் திருடன் கையில கொடுத்துட்டு போற மாதிரி இருக்கு என்று சொல்லுவார். அதை போன்ற சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது என்ற வேதனையான என்னுடைய கருத்தோடு இந்த செய்தி நிறைவு செய்கிறேன்.